வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. புதுச்சேரி மின்துறையில் பாராளுமன்ற தேர்தலில் தேதி அறிவிக்கப்படும் முன்பு ஏஎல்ஐ பதவிகளை காலம் கடத்தல் வழங்கிட வேண்டும், பணி நிரந்தர ஆணை வழங்க வேண்டும் என கோரி மின்துறை ஐடிஐ நலசங்க ஊழியர்கள் துறை தலைவர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாராளுமன்ற தேர்தலில் தேதி அறிவிக்கப்படும் முன்பு ஏஎல்ஐ பதவிகளை காலம் கடத்தல் வழங்கிட வேண்டும், ஒயர்மேன் ஃபோர்மேன் பதவி உயர்வை ரெகுலர் செய்திட வேண்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்பர் முதல் ஒயர்மேன் வரை உள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் பணி நிரந்தர ஆணையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மின்துறை ஐடிஐ நல சங்கத்தின் சார்பில் மின்துறை தொழிலாளர்கள் தலைமை அலுவலகத்தை உள்ள துறை தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் தலைவர் அருள்மொழி மற்றும் பொதுச் செயலாளர் ரவி ஆகியோர் தலைமை தாங்கினார். இதில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டங்களை முன் எடுப்போம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த பணியிடங்கள் வந்து பணியினுடைய சுமை வந்து அறுபது சதவீத தொழிலாளர்கள் மேலே தான் வந்து திணிக்கப்பட்டு அவங்க பணி செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இருப்பினும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பணி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வை வந்து ப்ராப்பராக கொடுத்துருங்க அப்படின்றோம். பதவி உயர்வு என்பது மின்துறையில் வந்து முன்னெல்லாம் வந்து எந்த வித போராட்டமும் இல்லாமல் அதுவே சராசரியாக சுயமாக கிடைஞ்சி க கிடச்சின்னு இருந்த நிலையில் இப்போ ஒரு ஒரு பதவி உயர்வும் சரி, தொழிலாளர் நலன் சார்ந்த விஷயங்களும் சரி, போராட்டம் இல்லாமல் இவங்க எந்தவித செவியும் சாய்க்கிறது இல்லை. நம்ம துறை நிர்வாகம் சரி, தற்போது பதவியேற்றிருக்கிற ஓஎஸ்டி அவர்களும் சரி, இதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காத மாதிரி தெரியுது. நம்ம வந்து ஏறக்குறைய சொல்லிட்டு இந்த தொழிலாளர்கள் வந்து ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருஷம் வந்து பணிகள் மினிமம் சொல்கிறேன், பணிகள் முடிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட் போகிற ஸ்டேஜில் கௌரவமான ஒரு போஸ்டிங்கில் வந்து போகணுன்றது விரும்புறது எல்லாருக்கும் வந்து இயல்பானது. இதில் என்னன்னா, ஹெல்ப்பர்லேருந்து ஆரம்பித்து அவங்க ஒயர்மேனு, அந்த ஒயர்மேன்லேயே வீட்டுக்கு போகிற நிலமை தான் இன்றைக்கு நிலமை இருக்குது. அட்லீஸ்ட்டு இருக்கிற வேக்கன்சியை இப்போ ஒரு தொண்ணூறு வேக்கன் எண்பத்தெட்டு வேக்கன்சி இருக்குது. அந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணோம்னா இப்போ ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கிற அவங்க ஒயர் அசிஸ்டன்ட் லைன் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற பேரில் கௌரவமாக போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த அனைவருமே வந்து ஏற்கனவே எம்ஏசிபி வழியாக பொருளாதார ரீதியாக அவங்கள பலன்கள்லாம் வாங்கிட்டாங்க. இருப்பினும் பதவி உயர்வு என்பது பேரளவில் கிடையாது. நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த எம்ஏசிபி முடிஞ்ச உடனே ஸ்பெஷல் கேடர்னு ஒன்று இருக்குது. ஸ்பெஷல் கேடர் எட்டு, ஸ்பெஷல் கேடர் எஸ்ஐ அதெல்லாம் இருக்குது. இங்கே டிபார்ட்மெண்ட்டெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, எங்களுடைய ஏஎல்இ பதவி உயர்வு தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் இப்போ எலெக்ஷன் டேட் டிக்ளேர் ஆக போகுது, அதுக்குள்ளே டிபிசி முடிக்கணும்னு சொல்லியிருந்தோம். டிபிசின்ற கோப்பு தப்பு தப்பாக போய் இப்போ கோப்பு திரும்பிடுத்து. அதுக்கான ரிப்ளையும் நிர்வாகம் இது வரைக்கும் அளிக்கலை, அங்கே திருப்பி அளிக்கலை. இப்போ இப்போ முற்றுகை போராட்டம் பண்ணுகிறோம். எங்களுடைய துறை தலைவரை முற்றுகை போராட்டம் நடத்திருக்கிறோம்.
இதனால என்ன மாதிரியான பணிகள் பாதிக்கப்படும்?
இங்கே பதிக பணிகள் எதுவும் பாதிக்கப்படாது. ஏன்னா இங்கே வந்துக்கிறது வந்து ஒரு ஒரு forty percent thirty five percent people தான் வந்திருக்கிறோம். பாக்கியெல்லாம் அவங்க பணியை பார்க்குறோம், பார்த்துன்னு இருக்காங்க. இந்த போராட்டம் தொடருமே ஆனால் இந்த பணிகள் பாதிக்கக்கூடிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது.